இந்தியா இன்னைக்கு இருநூறு ரன்னுக்கு மேல எடுத்திருக்காங்க. இந்த ஸ்கோரை வச்சு நியூசிலாந்தை வீழ்த்திடுவாங்களா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல நியூசிலாந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, நம்மளோட பேட்டிங் ஸ்டார்டிங்ல இருந்தே மாசா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சனும் நல்லா தாங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா சஞ்சு சாம்சன் வந்து ரெண்டாவது ஓவர்ல ஜெமிசனோட பால்ல ரச்சின் ரவீந்திராவுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இஷான் கிஷன் வந்தாருங்க. எப்பா ரொம்ப நாள் கழிச்சு இவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இவரோட வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்குவாரா அப்படின்னு நினைக்கும் போது இஷான் கிஷன் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல ஃபோர் அடிச்சு நல்லா தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அப்படியே அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவாருன்னு பார்த்தா அவரும் வேகமாவே ஜேக்கப் டஃபியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் மேல ஒட்டுமொத்த நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா இத்தனை மேட்ச்ல வந்து மண்ணை கவுனாரு, இன்னைக்கு ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல பல கேள்விகள் வந்து இருந்துச்சு. ஆனா சூரியகுமார் யாதவ் பொறுத்த வரைக்கும் எப்பா ரொம்ப அதிரடியா விளையாடனா கூட என்னால முடிஞ்ச அளவுக்கு கான்ட்ரிபியூஷனை கொடுப்பேன் அப்படின்னு அவரும் அவரோட பங்குக்கு சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்தாரு. ஆனா அபிஷேக் சர்மா தாங்க இன்னைக்கு மனுஷன் பட்டைய கிளப்பிட்டாரு. மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு வேற லெவல் இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கட்டத்துல எண்பது ரன்னுக்கு மேல எடுத்து செஞ்சுரி நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாருங்க. எப்படி இன்னைக்கு அபிஷேக் சர்மா செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஆசை ஆசையா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்பதான் சாண்ட்னர் இருந்துகிட்டு கேப்டனோட விக்கெட்டை கேப்டன் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அடுத்த ஓவர்ல அபிஷேக் சர்மாவும் இசோதியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரிப்பா, என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் சிக்ஸர் தூபே இருக்கார்ல, இவர் அதிரடி காட்டுவார்னு நினைக்கும் போது சிவம் துபே வந்து வேமாவே வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆறு விக்கெட் போனோடனே நமக்கு பக்கு பக்குன்னு ஆகி போச்சுங்க. எங்க ஸ்கோர் கம்மியாயிருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தோம். அப்பதான் ரிங்கு சிங் இருந்துட்டு எதுக்கு கவலைப்படுறீங்க, அதான் கிங்கு மாதிரி நான் இருக்கேன்ல அப்படின்னு மனுஷன் பழைய ஃபார்முக்கு வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி நாற்பது ரன்னுக்கு மேல எடுத்தாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி முப்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்தியா எடுத்திருக்கிறது ஒரு சூப்பரான ஸ்கோர் தாங்க. இருந்தாலும் இருநூத்தி முப்பத்தெட்டு ரன் எடுத்தோம்ல, ஈஸியா இந்த மேட்சை ஜெயிச்சிருவோம்னு சொல்லிட்டு அசால்ட்டா பவுலிங் போட்டுறக்கூடாதுங்க. நம்ம பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்டார்டிங்லேயே விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். டியூவலா இருக்கிறனால ஸ்டார்டிங்ல விக்கெட் எடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல வந்து அதிகமான விக்கெட்டுகளை வந்து எடுக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இப்ப இந்தியா வந்து பேட்டிங்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பவுலிங்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.